Hi viewers, welcome to my channel. வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த நாதஸ்வர செட்டு பொம்மையினுடைய தலை போட போகிறோம். இப்போ இந்த வெள்ளை மணியில் ஒயர் இருக்கு இல்லையா, இந்த கழுத்து பகுதியை போட்டோம் இல்லையா, கழுத்து பகுதியை போட்டு இப்போ ஃபேஸ் போடுறதுக்கு ஒரு பக்கம் ரெண்டு கருப்பு மணி ஒரு வெள்ளை மணி விட்டு ஒயரை அந்த பக்கம் கொண்டு வந்தோம். அதே போல் இப்போ இன்னொரு ஒயரையும் இந்த பக்கம் சரிங்களா? இந்த இப்போ மறுபடியும் அதே போல் இடது பக்க ஒயரில் ரெண்டு கருப்பு மணி, ஒரு வெள்ளை மணி. ஓகே, இப்போ இப்படி வந்திருக்கும் பாருங்கள். பின் பக்கத்தில் ஒரு கருப்பு மணி, ஒரு வெள்ளை மணி, ஒரு கருப்பு மணி வந்திருக்கும். இந்த சைடு ரெண்டுத்துலேயும் ஒவ்வொரு கருப்பு மணி வந்திருக்கும். ஃபேஸ் முன் பக்கம் வர இடத்துல ஒரு வெள்ளை மணி, ஒரு சிவப்பு மணி, ஒரு வெள்ளை மணி இருக்கும். இப்போ இந்த வெள்ளை மணியில் இடது பக்க ஒயரில் ஒரு வெள்ளை மணி, ஒரு கருப்பு மணி, இன்னொரு வெள்ளை மணி கோத்து கீழே வந்த ஒயரை இந்த ஒத்த